அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். திட நிலைமை பாடத்திலிருந்து மூலக்கூறு படிகங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மூலக்கூறு படிகங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க படிக வடிவமுள்ள திடப்பொருட்கள். ஒவ்வொரு படிகத்திலையும் உட்கூறுகள் இருக்கும்னு பார்த்தோம். இந்த மூலக்கூறு படிகங்களில் உட்கூறுகள் யாருன்னா மூலக்கூறுகள். மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்களுக்கு மின்சுமை இருக்காது. அதனால் மூலக்கூறு படிகங்களில் இருக்கிற உட்கூறுகளை நம்ம நடுநிலை மூலக்கூறுகள்னு சொல்லலாம். இந்த நடுநிலை மூலக்கூறுகள் பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று எப்படி பிணைச்சி வச்சிருக்கு, எப்படி பிணைஞ்சு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிமை குறைந்த வாண்டர்வால்ஸ் கவர்ச்சி விசைனால. பொதுவாகவே மூலக்கூறு படிகங்கள் மென்மையானவை. இவங்களுக்கு மின்கடத்தும் தன்மையும் கிடையாது. இந்த மூலக்கூறு படிகங்களுக்கான எடுத்துக்காட்டுகள் பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி, யூரியா, நாஃப்தலீன், திட அமோனியா, திட கார்பன் டை ஆக்சைடு, இதெல்லாத்தையும் சொல்லலாம். இந்த மூலக்கூறு படிகங்களை மூன்று வகையாக நம்ம பிரிக்கலாம். இந்த வகைப்படுத்துதலோட அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த உட்கூறுகளுக்கு இடையே உள்ள விசையை பொறுத்து தான் இவங்க மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒன்று முனைவற்ற மூலக்கூறு படிகங்கள், ரெண்டாவது முனைவுற்ற. இந்த வ உ இதில் தான் வேறுபாடே. இது முனைவற்ற, அது முனைவுற்ற. மூன்றாவது வகை பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள மூலக்கூறு படிகங்கள். நம்ம இந்த மூன்று படிகங்களையும் கம்பேர் பண்ணி நம்ம லேர்ன் பண்ணலாம். முதல் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேர்லையும் அவங்க அவங்க கிட்ட இருக்கிற உட்கூறுகளுக்கு இடையே உள்ள விசை என்ன அல்லது பிணைப்பு என்ன. முனைவற்ற மூலக்கூறு படிகங்கள்ல, அதாவது முதல் வகையில் அந்த உட்கூறுகளுக்கு இடையே உள்ள பிணைப்பு அல்லது விசை என்னன்னு பார்த்தீங்கன்னா வலிமை குறைந்த சிதைவு விசை அல்லது அதை லண்டன் விசைன்னு சொல்லலாம். அதுவே முனைவுற்ற மூலக்கூறு படிகங்களில் உட்கூறுகளுக்கு இடையே உள்ள விசை அல்லது பிணைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா முனைவுற்ற சகப்பிணைப்பு. சகப்பிணைப்பு முனைவுற்ற அப்படின்னு சொல்கிறப்ப அங்கே நம்ம டெல்டா ப்ளஸ் டெல்டா மைனஸ் அப்படின்னு போடுவோம்ல, சார்ஜ் செப்பரேஷன் வரும். அதுதான் முனைவுற்ற சகப்பிணைப்புகள். அதனால தான் அது கூடவே வலிமையான இருமுனை இருமுனை இடைவிசைகள் அப்படின்னு சொல்கிறோம். மூன்றாவது ஹைட்ரஜன் பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள மூலக்கூறு படிகங்கள் டைட்டில்லே இருக்கு. அங்கே உட்கூறுகளுக்கு இடையே உள்ள விசை அல்லது பிணைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் பிணைப்பு தான்.
மூணாவது பாயிண்ட்டு, I'm sorry, ரெண்டாவது பாயிண்ட்டு உருகுநிலை. இந்த முனைவற்ற மூலக்கூறு படிகங்களுக்கு குறைந்த உருகுநிலை இருக்குது. முனைவுற்ற மூலக்கூறு படிகங்களுக்கு இந்த முனைவற்ற மூலக்கூறு படிகங்களை விட உருகுநிலை அதிகம். ஆனாலும் அவங்களுக்கு குறைவு தான். ஆனால் இவங்களோட உருகுநிலையை விட இவங்களோட உருகுநிலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணமே இந்த வலிமையான இருமுனை இருமுனை இடைவிசைகள் தான். இந்த ஹைட்ரஜன் பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள மூலக்கூறு படிகங்களோட உருகுநிலை பற்றி நம்ம டெக்ஸ்ட் புக்கில் குறிப்பிடாததுனால நானும் அங்கே சொல்லலை. அடுத்தது அறை வெப்பநிலையில் இந்த மூன்று படிகங்களும் எப்படி இருக்குது? அறை வெப்பநிலையில் இந்த முனைவற்ற மூலக்கூறு படிகங்கள் திரவங்களாகவோ அல்லது வாயுக்களாகவோ இருக்குது. முனைவுற்ற மூலக்கூறு படிகங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக வாயுவாக தான் இருக்குது. பட் புத்தகத்தில் குறிப்பிடாததுனால நான் இங்கே எழுதலை. அதுவே ஹைட்ரஜன் பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள மூலக்கூறு படிகங்கள் பார்த்தீங்கன்னா மென்மையான திண்மங்களாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மூன்று வகை படிகங்களுக்கான எடுத்துக்காட்டுகள். முதல்ல முனைவற்ற மூலக்கூறு படிகங்களுக்கான எடுத்துக்காட்டுகள் நாஃப்தலின், ஆந்த்ரசீன். இந்த நாஃப்தலினை நீங்கள் பார்த்துருக்க முடியும். இந்த ட்ரெஸ்லலாம் துணியிலலாம் பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு உருண்டை, வெள்ளை கலரில் ஒரு உருண்டையை போட்டிருப்பாங்க, அதுதான் நாஃப்தலின். இந்த முனை உற்ற மூலக்கூறு படிகங்களுக்கான எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா திட கார்பன் டை ஆக்சைடு, திட அமோனியா. இந்த கார்பன் டை ஆக்சைடு, அமோனியா இதெல்லாம் வாயுக்கள் தான். இதை வந்து திடப்பொருளாக ஆக்குனா அந்த திட CO2, திட அமோனியா பார்த்தீங்கன்னா முனைவுற்ற மூலக்கூறு படிகங்களுக்கான எடுத்துக்காட்டுகளாக இருக்குது. அடுத்தது ஹைட்ரஜன் பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள மூலக்கூறு படிகங்களுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பனிக்கட்டி, குளுக்கோஸு, யூரியா இதெல்லாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிறிய பாடப்பகுதி தான் பார்த்தோம், மூலக்கூறு படிகங்கள் அதோட வகைகள். இதிலிருந்து கொஷின்ஸ் என்னெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே கொஷினாக கேட்கலாம். மூலக்கூறு படிகங்களை அவற்றின் வகைகளுடன் எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக அப்படின்னு கேட்கலாம். இல்லை தனித்தனி குட்டி குட்டி கொஷினாக 2 மார்க் கொஷினாவோ 3 மார்க் கொஷின்ஸாவோ கேட்கலாம். மூலக்கூறு படிகங்கள் என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக, அவற்றின் வகைகள் யாவை, வகையோட பேரை மட்டும் கேட்கலாம். இல்லைனா ஒரு ஒரு வகையும் தனித்தனி 2 மார்க்காவோ 3 மார்க்காவோ கேட்கலாம். முனைவற்ற மூலக்கூறு படிகங்கள் என்றால் என்ன, எடுத்துக்காட்டுகள் தருக. முனைவுற்ற மூலக்கூறு படிகங்கள் என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக. அல்லது ஹைட்ரஜன் பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள மூலக்கூறு படிகங்கள் என்றால் என்ன, அவற்றிற்கான எடுத்துக்காட்டுகளை தருக இப்படின்னு கேட்கலாம்.